இன்றைக்கு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பரணி தீபம் இன்றைக்கி என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வந்து ஐந்து விளக்குகள் எடுத்துக்கிட்டு அதில் வந்து எப்படியெல்லாம் நீங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். அது வந்து ஒரு வட்ட வடிவமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து விளக்குகள் வந்து போட ஆரம்பிங்க. ரொம்பவே வந்து சிறப்பான நாள் இன்றைக்கு, நாம் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய நாள் இன்றைக்கி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம முன்னோர்களை வழிபடக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பா உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா என் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க
பரணி தீபம் இன்றைக்கி நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, விளக்குகள் வந்து அகல் விளக்குகள் வந்து வாங்குங்க. நீங்கள் இதை வாங்கி நல்லா வந்து கழுவிடுங்க. கழுவிட்டு நீங்கள் வந்து இதில் வந்து சந்தனம் எடுத்துட்டு சந்தனம் எடுத்து நல்லா வந்து தடவி குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. நாம் வந்து அதுக்காக தான் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம். முடிஞ்ச வரைக்கும் வந்து பஞ்சு திரிகளில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பஞ்சு திரி அது கூடவே வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அது இல்லைன்னா நீங்கள் வந்து நெய் கூட இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணுங்கள் உங்கள் வீ உங்களுடைய அந்த விளக்குகளை. இந்த விளக்குகள் நம்ம ஏன் அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம முன்னோர்களை நம்ம வழிபடுறதுக்கு ஒரு சிறந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து இன்னும் வந்து வீடை வந்து இப்போ தான் வந்து நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு மாலை ஆறு மணிக்கு நம்ம வந்து விளக்கேற்ற வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு அதான் வந்து சிறந்த நேரம். மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நீங்கள் எல்லா விளக்குகளையுமே வந்து ஏற்றணும். அது வந்து மு முதல்ல வந்து வீட்டு வாயில் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா ரெண்டு விளக்குகள் ஏற்றிட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து முன் சாமி ரூமில் நீங்கள் ஏற்றுற விளக்கை விட்டுட்டு அஞ்சு விளக்கு வந்து ஏற்றுங்க. அதான் வந்து ஆக சிறந்தது. அதுக்கு நீங்கள் முன்னாடியே வந்து என்ன செஞ்சுருங்க, எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு பஞ்சு திரிகளை எடுத்து நெய் போட்டு வந்து விள விளக்கேற்றுங்க. இது ஏன் வந்து விளக்கேற்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து சனி பகவானுடைய பிடியில் இருந்தோம், யமதர்மனுடைய பிடியில் இருந்தோம் இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு நீங்கி நம்மளுக்கு வந்து சனி பகவானுடைய பார்வை வந்து படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து பரணி தீபம் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து ஏற்றோம். எல்லாரும் வந்து அதை வந்து கடைப்பிடிங்க. இது வந்து ரொம்பவே வந்து சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரணி தீபத்தை நீங்கள் வந்து கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் கூட நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். கார்த்திகை தீபத்துக்கான வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன், அதை நீங்கள் வந்து போய் பார்த்துக்குங்க. இது வந்து ரொம்பவே வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு செல்வ மழை வந்து பொழிய வைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான நாள். அது மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்களை வணங்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த விளக்குகள் வந்து எல்லாரும் ஏற்றுங்க, ரொம்பவே வந்து சிறந்தது. இது மாதிரி நான் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து போடுறேன். என் வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து நன்றி.